T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகிறார்கள் பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக பிரத்யேகமான யுனானி மருத்துவ சேவைகளை அர்ப்பணிப்புடன் வழங்கி வரும் இலங்கையின் முன்னணி யுனானி சேனலின் சென்டர் சினாமடிக்கையா யுனானி நேசிங் ஹோம் நிறுவனத்தினர். தற்பொழுது இங்கு உங்களுக்கு இலங்கையின் பிரசித்தி பெற்ற யுனானி நிபுணத்துவ மருத்துவர்களை சந்தித்து உங்கள் மருத்துவ தேவைகளுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளும் வசதிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. சிறுவர் நோய்கள், இருதய நோய்கள், குழந்தை பேரின்மை, நீரிழிவு, கொலஸ்ட்ரால், அழகியல் சிகிச்சை, ஹிஜாமா, அக்யூபஞ்சர், பஞ்சகர்ம மற்றும் ஆயுர்வேத உடைவு முறிவுகளுக்கான விசேட நிபுணத்துவம் மிக்க வைத்தியர்களை சந்திக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு பெற்றுத்தரப்படுகிறது. மேலதிக விவரங்களுக்கு அலையுங்கள் சினாமடிக்கையா யுனானி நர்சிங் ஹோம் பரகஹதெனிய பூஜ்ஜியம் மூன்று ஏழு நான்கு ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று இரண்டு இரண்டு ஐந்து மூன்று மூன்று ஆறு.
அஸ்ஸலாமு அலைக்கும். T N S media மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அறிவார்ந்த சந்ததிகள் உருவாக்குவோம். அறிவார்ந்த சந்ததிகள் என்றால் யார்? நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலம் தொடரா பார்க்க இருக்கிறது இன்டெலிஜென்ட் அண்ட் இன்டலெக்சுவல்ஸ். யார் இந்த இன்டெலிஜென்ட், யார் இந்த இன்டெல இன்டெலெக்சுவல்ஸ்? பொதுவா எங்களுக்குள்ள எல்லாருக்கும் உள்ள பிம்பம், ஆஹ் அறிவார்ந்தவங்க அப்படின்னு சொன்னா கிளாஸ்ல பொதுவா ஹை மார்க்ஸ் எடுக்கிறவங்க, அவங்கள தான் நாங்க கெட்டிக்கார ஆட்கள் பொதுவா நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா இன்டெலிஜென்ட் என்றது யாரு? அவங்க பொதுவா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பை பர்த், அதாவது ஜெனட்டிக்கலா அவங்க கெட்டிக்கார ஆட்களா இருப்பாங்க. ஆஹ் அவங்களை எல்லாருக்கும் தெரியும். பொதுவா கிளாஸ்ல சொல்லுவாங்க, நூறு மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, ஆனா சொல்லுவாங்க ஆஹ் நாங்க படிக்கவே இல்லை, புக்கை தொடவே இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மான அந்த மாதிரியான ஆட்கள் தான் இன்டெலிஜென்ட். அவங்க வந்து படிக்கணும், ஆஹ் படிக்காமலும் எக்ஸாம் எழுதுவாங்க, சின்ன முயற்சி காரணமா ஹை லெவல்ல இருப்பாங்க. நாங்க இந்த வீடியோஸ் மூலமா பார்க்க இருக்கிறது, இந்த படிக்கலான்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறாங்களே அந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்களை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். அதாவது எப்படி நாங்க இன்டலெக்சுவல்ஸை உருவாக்குதல். இன்டலெக்சுவல்ஸ் நூறு வீதம் நாங்க உருவாக்கலாம். அது வந்து ஆஹ் திருமண வாழ்க்கையா இருக்கலாம், இல்லாட்டி எங்களோட பிஸ்னஸா இருக்கலாம், எங்களோட கரியரை கொண்டு போற போறதா இருக்கலாம். இதுல வந்து சக்சஸை உருவாக்குறது, அதாவது ப்ரோக்ரஸை உருவாக்குறது தான் இன்டலெக்சுவல்ஸை உருவாக்குதல் என்றது. நிறைய பேருக்கு தெரியாது சக்சஸ் என்ன, வின் என்ற வின் என்றா என்னண்டு. வின் என்றது பொதுவா ஒரு ரேஸ் ஒன்று எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அதுல ஒரு ஆறு ஏழு பேர் ஓடுவாங்க. அதுல வந்து ஒரு ஆள் வின் பண்ணுவாங்க, மத்தவங்க லூஸ் பண்ணுவாங்க. இது வந்து லைஃப்ல வந்து ப்ராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. இது வந்து பொதுவா நடக்காது. யாரையும் தோற்கடிச்சு நாங்க வின் பண்ணணும்ன்ற தேவை எங்களோட லைஃப்ல இல்லை. அது ரேஸ்ல வேண்டா இருக்கலாம், ஆனா லைஃப்ல அப்படி நடக்காது. ஆனா சக்சஸ் ஆகலாம்.
எப்படி சக்சஸ் ஆகுறது? எங்கட ஒரு நாங்க சூஸ் பண்ண பாத்துல நாங்க வந்து சக்சஸ் ஆகுறது, ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா நாங்க ப்ரோக்ரஸை காட்டுறது, இதைத்தான் நாங்க சொல்றது சக்சஸ். இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்களா இருக்கலாம், இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்களா இருக்கலாம். இதை வந்து இவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் அவங்கள நூறு வீதமா த தக்க வச்சு கொள்றதுக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் வந்து ப்ரோக்ரஸை காட்டுறதுக்கும் நிறைய சவால்கள் இருக்குது. சவால்கள்ன்றது வந்து ரெண்டு தாராருக்கும் சாராருக்கும் வந்து பொதுவானது. அதுக்கு நான் ஒரு சின்ன கதை மூலமா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருக்கிறேன். அதாவது ஆஹ் தாய் கொசு ஒன்று சே கொசுட்டு சொன்னிச்சு, நீங்க எங்க வேண்டாலும் போங்கோ, எதை வேண்டாலும் சாப்பிடுங்கோ, எங்க வேண்டாலும் விளையாடுங்கோ, ஆனா குறிப்பிட்ட பளபளப்பு காகிதத்துக்கிட்ட மட்டும் நெருங்கிற வானம், ஏனென்றா அவங்களோட தந்தை வந்து அதுல போயிட்டு தான் இறந்து போனாருன்னு சொன்னான். சொல்லிட்டு கொஞ்சம் காலம் போகக்குள்ள அந்த தாய் கொசுவும் இறந்துடுச்சு. அப்ப சே கொசு வந்து எப்பவுமே மூட் அவுட் ஆகவும் ஆஹ் சந்தோஷம் இல்லாமவும் இருந்துட்டு இருந்துட்டு இருந்துச்சு. அப்ப பார்க்க கொள்ள அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட பளபளப்பு காகித போறாங்க, விளையாடுறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க, சந்தோஷமாவே இருக்கிறாங்க. ஆனா இந்த கொசு மட்டும் மூட் அவுட்டாவே இருக்குது. அப்போ ஒரு நாள் அது முடிவெடுத்துச்சு, நானும் அந்த காகிதத்துக்கிட்ட போகணும் அப்படின்னு. அப்ப பறந்து போயிட்டு கிட்ட பார்த்துச்சு, எதுவுமே நடக்கல, அந்த காகிதம் ஒன்றுமே செய்யல. திருப்பவும் மறுபடியும் போயிட்டு அதோட காலை கொண்டு போய் டச் பண்ணிட்டு திருப்பியும் வந்துட்டு, அப்பவும் அந்த காகிதம் அதுக்கு ஒன்றுமே செய்யல. மறுபடியும் அது திடீரென்று போயிட்டு பளபளப்பு காகிதத்து மேல உட்கார்ந்துச்சு. உட்கார்ந்த உடனே என்ன ஆச்சரியம், அதோட முகம் அதுக்கு விளங்குது, ஆஹ் அதுக்கு வழுக்கேலுமா இருக்குது, சருகேலுமா இருக்குது, ஆஹ் அங்கல போகுது இங்கல போகுது, விளையாடுது, எல்லாம் செய்து சந்தோஷமா இருக்குது. அப்பவும் அது நினைச்சு கொண்டுச்சு, தாய் ஏன் இப்படி ஆஹ் இதுல போக வானம் என்று சொன்னான்றது விளங்கலையே அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள டயர்ட் ஆகி அது அது அங்கேயே தூங்கிட்டுது. இப்ப கொஞ்ச நேரத்துல எழும்பி பார்க்க கொள்ள அதனால நகரவே முடியல, மூவ் ஆகுது, அங்கலாகுது, எடுக்குது, இப்படி ஆகுது, ஆனா அதால நகரவே முடியல. ஏன்னு சொன்னா அதுல இறக்கை உண்டு, அதுல ஒட்டி கொண்டு. அப்ப அதால பறந்துச்சா, ஆஹ் மேல அதுக்கு அதோட ரெக்கை உடைஞ்சிச்சா என்றதை பத்தி நான் கதைக்க வரல. இந்த ஸ்டோரி இதோட நான் ஸ்டாப் பண்றேன். இது மாதிரி எங்களோட லைஃப்ல நிறைய சவால்கள் இருக்குது. அப்ப அந்த சவால்களுக்குள்ள நாங்க போகணுமா, போனவங்க எப்படி வந்தாங்க, கட்டாயமா இதுல போய்த்தான் நாங்க எங்களோட சக்சஸை காணணுமான்றதை வந்து நாங்க தொடர்ச்சியா அந்த வீடியோல பார்ப்போம். இந்த பொதுவான சவால்கள் வந்து ஒன்று போதை வஸ்தா இருக்கலாம், அல்லது தவறான பழக்கமா இருக்கலாம், தவறான ஆஹ் உறவுகளா இருக்கலாம், ஏன் ஈவனோட கையில இருக்கிற போனா கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி சவால்கள் எல்லாருக்கும் பொதுவானது. இப்ப நாங்க தொடர்ச்சியா என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் ஆஹ் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்குள்ள சவால்கள் முக்கியமா எது, இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்களுக்குள்ள சவால்கள் என்னது? அப்ப ஆஹ் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் எப்படியும் அவங்களோட நூறு வீதத்தை தக்க வச்சு கொண்டே இருக்கணும், அதுதான் அவங்களோட சக்சஸ்.
நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு நைன்டி சிக்ஸ் மார்க்ஸ் எடுத்தாங்கன்னு சொன்னா அது வந்து தோல்வியை நோக்கின பயணம். இப்ப எவரேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறது வந்து நான் என்னை பொறுத்த மட்டும் லக்கி. ஏன்னு சொன்னா பொதுவாக அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட்கள் வந்து எப்பவும் டீச்சர்ஸ்ட பெட்டா இருப்பாங்க. நல்ல பேர் எடுக்கணும், எப்பவும் கிளாஸ்ல நல்ல நல்ல மாதிரி இருக்கணும்ன்றத காட்டிக்கொண்டே இருக்கிறதுக்கு கான்சியஸா இருப்பாங்க. இது வந்து இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இல்லை. அவங்க வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட கதைப்பாங்க, விளையாடுவாங்க, சேர்ந்து வெளியே போவாங்க. இந்த மாதிரி தான் இந்த எவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு தரத்துக்கு அவங்க சிக்ஸ்டி எடுப்பாங்க, இன்னொரு தரத்துக்கு எயிட்டி எடுப்பாங்க, ஆஹ் மறுபடியும் தொண்ணூறு எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அறுபது எடுப்பாங்க. இப்படி ஃபிளக்சுவேஷன் ஆகும் அவங்களோட மார்க்ஸ். இப்ப இப்படியானவங்களை சக்சஸா கொண்டு போறதுதான் எங்களோட இந்த வீடியோட நோக்கம். அப்ப நாங்க லைஃப்ல வந்து எங்களோட ப்ரோக்ரஸை காட்டணும். அதாவது நாங்க ஐம்பத்தஞ்சு எடுக்கிறாள் திடீரென்று நூறு எடுக்கல. அது வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் பார்க்க கொள்ள எங்களுக்கு இப்பவே செய்யணும், இன்றைக்கே நாங்க மார்க்ஸ் எடுக்கணும் இப்படின்னு நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம். இது வந்து லைஃப்ல சாத்தியம் குறைவு. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா ப்ரோக்ரஸை காட்டுறது. அதுதானே கஷ்டமான விஷயம். அதை எப்படி செய்யறதுன்றதுதான் எல்லார கொஸ்டின். இப்ப நாங்க பாக்குறது ஐம்பத்தஞ்சு எடுக்கக்கூடிய பிள்ளை வந்து அடுத்த எக்ஸாம்ல அறுபது மார்க்ஸ் எடுக்கிறது. அஞ்சு அஞ்சா தான் நாங்க கூட்ட போறோம். இப்ப எக்ஸாம்ஸுக்கு தான் பஞ்சம் இல்லை தானே. யூனிட் டெஸ்ட், டேர்ம் டெஸ்ட், எல்லா வகையான டெஸ்ட்டும் எப்பயும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப நாங்க முடிவெடுக்கணும், இன்றைக்கே முடிவெடுக்கணும். நாங்க ப்ரோக்ரஸை காட்ட போறோம், நாங்க சக்சஸை பழக போறோம். இது வந்து சிறு சின்ன வயதிலேயே நாங்க மைண்ட்ல வந்து சக்சஸை நோக்கி நாங்க பழக்கினோம்டா இந்த வின் என்ற கன்செப்ட் எங்களுக்கு வராது. அப்ப யாரையும் கண்டு நாங்க ஃபெடப்பாகவும் தேவையில்ல, யாரை கண்டு பயப்படவும் தேவையில்ல. பொதுவா நீங்க பார்க்கலும் ஒரு ஐம்பது அறுபது வயசுல இருக்கிறவங்க கூட ஆஹ் அவங்களோட லைஃபை வந்து சக்சஸா கொண்டு போறதுக்கு இருக்க மாட்டாங்க. அவங்களோட தொழில வந்து சக்சஸ் இருக்க மாட்டா, எப்பவுமே ஆஹ் மணியும் இல்லை டைமும் இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஹையரார்கிஸ்ல இருப்பாங்க. கவர்மெண்ட் செக்டரா இந்த டைம் எதுல இருந்தாலும் ஹையர் ஹையர் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க நான் சொன்ன அந்த ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருக்கிற இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. அவங்க எப்பவும் பொசிஷன் ஹையா இருப்பாங்க. ஆனா அவங்களோட லைஃப்ல வந்து சக்சஸ் ஆயிருக்கிறாங்களான்னு கேட்டா பொதுவா இருக்காது. இது ஈவன் நீங்க ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிறவங்க லைஃப்ல நாங்க கிளாஸ்ல எவ்வளவு முன்னுக்கு இருப்பாங்க, ஆனா லைஃப்ல வந்து அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியாத லெவல்ல இருப்பாங்க ஆட்கள். ஆனா பொதுவா நாங்க ஒரு ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணினா கூடுதலா செலவழிக்கக்கூடியவங்க வந்து அந்த எவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்க. அவங்க லைஃப்ல வந்து சக்சஸ் ஆயிருப்பாங்க. ஈவன் மணி மேக்கிங்கா இருக்கலாம், ப்ரொஃபஷன் ஆயிருக்கலாம், அவங்களோட கரியரை கொண்டு போறதுல சக்சஸ் இருப்பாங்க. நாங்க அந்த வின்னும் சக்சஸும் இதை பத்தி தான் நாங்க தொடர்ந்தும் டிஸ்கஸ் பண்ண போறோம். கட்டாயம் லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்துல நாங்க முடிவெடுக்கணும். முடிவெடுத்தது மட்டும் போதாது, முயற்சி எடுக்கணும், அதுக்குரிய பயிற்சி எடுக்கணும், அதுல தொடர்ச்சி இருக்கணும். ஆகவே ஆஹ் இப்படியான விஷயங்களை நாங்க தொடர்ந்து இந்த வீடியோல பார்ப்போம். ஆஹ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.